சரி, இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, ஸ்கூலுக்கும் சபைக்கும் என்ன வித்தியாசம்? ஆ, ஸ்கூலுக்கு போகிறோம், சபைக்கு போகிறோம், என்ன வித்தியாசம்? அது ஓடு போட்டிருக்குங்க பாஸ்டர், இது வந்து காங்கிரீட் போட்டிருக்குங்க பாஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆ,
அங்க படிக்க வைப்பாங்க, இங்க
அங்கே படிக்க வைப்பாங்க, இங்கே ஜெபம் பண்ண வைப்பாங்க. பரவாயில்ல, அதனுடைய டேலண்ட்டுக்கு பதில் சொல்லிடுச்சு. நீங்கள் ஸ்கூலுக்கும் சபைக்கும் என்ன வித்தியாசம்?
அங்க உலகத்தின் அறிவு கிடைக்கும்,
அங்கே உலகத்தின் அறிவை போதிப்பார்கள், இங்கே ஆவிக்குரிய அறிவை போதிப்பார்கள்.
இங்க ஆவிக்குரிய அறிவு.
ஆ, கரெக்டாக சொல்லிட்டாங்க. நீ சொன்னதும் கரெக்டு தான், தப்பு இல்லை.
அங்க இம்மைக்குரியவைகள் எல்லாம் கிடைக்கும், இங்க
அங்கே இம்மைக்குரிய காரியங்களை குறித்து சொல்லி தருவார்கள், இங்கே ம மகிமைக்குரியவ மறுமை மறுமைக்குரிய காரியங்களை சொல்லி தருவார்கள்.
இங்க மறுமைக்குரிய.
அப்புறம் இல்லை, டேலண்டாக இருக்கிறவங்களாம் அமைதியாக இருக்கிறாங்க. விட்டால் பிரசங்கம் பண்ணுவாங்க, ஆனால் வந்து வாயே திறக்க மாட்டாங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சரி, எல்லாம் அங்கே அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் வித்தியாசத்தை பார்த்தோம். இப்போ அங்கே இம்மைக்குரிய காரியம், இங்கு மறுமைக்குரிய காரியம். அங்கே உலக அறிவு, இங்கே பரலோக அறிவு. சரி, ரெண்டுலேயும் நாம் அங்கே ஸ்கூலுக்கு போகிறோம், பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறாங்க, சரியாக ஸ்கூலுக்கு போகிறதில்ல. அங்கே போனாலும் டீச்சர் சொல்லி கொடுக்கறத கவனிக்கிறது இல்லை. என்ன ஆகும்? ஆ,
ஃபெயிலு.
ஃபெயிலு. சரி, ஃபெயில ஃபெயில் ஆனோடனே சின்ன ஸ்கூல்லாம் ஃபெயில் ஆனோடனே எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஃபெயிலுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது, போயிட்டே இருக்கலாம். பெரிய ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் ஃபெயில் ஆகிட்டா அவங்க என்ன செய்வாங்க, இன்னொரு முறை என்ன செய்கிறாங்க, சான்ஸ் கொடுக்குறாங்க. அப்படியான்ட்டு விட்டுறாதீங்க, நல்லா படிக்கணும், சரியா? இன்னொரு முறை சான்ஸ் அது வந்து சும்மா ஒரு டம்மி தான், அது அதில் வந்து ஒன்றும் கிடையாது. பாஸ் ஆகணும், கம்மி மார்க் எடுத்தாலும் பரவாயில்ல, பாஸ் ஆயிடணும். அரியர் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அல்லேலூயா. சரி, இப்போ அரியர் அப்படின்னா இன்னொரு முறை சான்ஸ். ஓகே, இப்போது பரலோக சபைக்கு வருகிறோம். சரியான முறையில் வராமல், சரியான முறையில் கவனிக்காமல் இருந்தால் என்ன ஆகும்?
ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஃபெயிலு. சரி, ஆண்டவர் அரியர் போடுறாரு, எத்தனை முறை போடுவாருன்னு நினைக்கிறீங்க? ஸ்கூலில் எத்தனை முறை போடுறாங்க அரியர்? ஆ,
எழுதுன வருஷம் வருஷம் எழுதிட்டே இருக்கலாம்.
வருஷம் வருஷம் எழுதிட்டே இருக்கலாம், பாஸ் ஆகிற வரைக்கும் எழுதிட்டே இருக்கலாம். அதனால என்ன பிரயோஜனம்? வேலை கிடைக்குமா? ஒரு லட்ச ரூபா வேலைக்கு படிச்சுட்டு இருக்கிறோம், வருஷம் வருஷம் ஃபெயில் ஆகிட்டே எழுதிட்டு இருக்கிறோம், வேலை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? டீச்சர் வேலை கிடைக்குமா? கம்ப்யூட்டர் சயின்ஸு, இன்ஜினியரு அரியர்னாலே ஐம்பதாயிரரூபா எங்காவது ப அம் சம்பளத்துக்கு போனால் அரியர் இருந்துச்சுன்னா எத்தனாயிரம் தான் கிடைக்கும்? ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ அவ்வளோதான் கிடைக்கும். இது உலகம். பரலோகம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். வருஷம் பூரா வந்தாச்சு, கடைசியில் எக்ஸாம் வைக்கிறாரு, அதில் பாஸ் ஆகலை, ஃபெயில் ஆகிட்டோம், சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அரியர் போடுறாரு. ஒரு முறை அரியர் போடுறாரு, அதுலேயும் ஃபெயில் ஆகிட்டு வருஷம் வருஷம் ஃபெயில் ஆகிட்டே இருந்தால் செமினா சொன்ன மாதிரி நம்மளுக்கு என்ன கிடைக்காது? வேலை கிடைக்காது. அலையிலோயா. அப்போ நம்ம சபையில் இணைஞ்சிருக்கிறோம் அப்படின்னா ஸ்கூலுக்கு போனால் டீச்சருக்கு சொல்கிறத கவனிக்கணும். அலையிலோயா. காலேஜ் போனால் ஹெட்மாஸ்டர் சொல்கிறத கவனிக்கணும், படிக்கணும், இன்ட்ரெஸ்ட் எடுத்து செயல்படுத்தணும், எக்ஸாம் எழுதணும். அப்போ தான் பாஸ் ஆக முடியும். அலையிலோயா. இப்போது ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம ஃபெயில் ஆகிறதுக்காக இப்போ வந்து இங்கே உட்காந்துருக்கிறோமா, பாஸ் ஆகிறதுக்காக வந்து உட்காந்துருக்கிறோமா? பாஸ் ஆகணும். ஆனால் டெஸ்ட்டு வைக்கும்போது ஃபெயில் ஆயிடுறோமே, என்ன செய்யறது? டெஸ்ட்டு வைக்கும்போது ஃபெயில் ஆயிடுறோமே, சரி ஒரு முறை பரவாயில்ல பாவம் தெரியாமல் ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா அரியர் கொடுக்குறாரு ஆண்டவர், அதுலேயும் என்ன ஆகுறாங்க? ஃபெயில். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? மறுபடியும் பாஸ் ஆகலாமா, இல்லை வருஷம் வருஷம் ஃபெயில் ஆகலாமா? ஏன் பாஸ் ஆகணும்? ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஏன் பாஸ் ஆகணும்னு சொல்கிறீங்க?
ஆ? அவருடைய ராஜ்யத்துக்கு பாஸ் ஆனால் தான் அங்கே வேலை கிடைக்கும். அவருடைய ராஜ்யத்தில் வேலை கிடைக்கும். பாஸ் ஆகலைன்னா வேலை கிடைக்காது. அல்லேலூயா. இப்போ எங்களுக்கு வச்ச டெஸ்ட்டில் நான் பாஸ் ஆகலைன்னா பாஸ் ஆக முடியுமா? முடியாது. அல்லேலூயா. உலகத்தான் க பைபிள் காலேஜ்லேயே டெஸ்ட்டு வச்சு பாஸ் பண்ணால் தான் எங்களுக்கு பாஸ் சர்டிஃபிகேட்டே தர்றாங்க. அப்போது உலகமே அப்படி இருக்கும்போது பரலோகம் எப்படி இருக்கும்?